காளியப்பன் பேர்ல அர்ச்சனையும் முடிச்சுட்டேன். இது யார் பேருக்கு பண்ணணும்?
சின்னதுரை.
செண்பகம்,
நீங்க இங்க?
அர்ச்சனை பண்ண சின்னதர பேரை சொன்னியே அப்பவே.
அது வந்து அது
பேசாம வீட்டுக்கு வாடி, விவகாரத்தை அங்க வச்சுக்கலாம். ம்,
யாரு சின்னதுரை? சொல்ல மாட்டேன். சொல்லுடி, சொல்லல. இப்ப உன்னை இங்கே கொலை பண்ணி சாவடிச்சிருவேன்.
சொல்றேங்க, நீங்க பழிக்கு பழி வாங்கணும்னு அலையறீங்களே, அவர்தான்.
நீ அர்ச்சனை பண்ற அளவுக்கு உனக்கு அவனுக்கு என்னடி தொடர்பு? களி விடப்பா, களி விடு.
இத பாருங்க, இது புருஷன் பொண்டாட்டி விவகாரம். இதுல தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்க அவருக்கு சிநேகிதர் தான், அதெல்லாம் வாசப்படிக்கு அந்த பக்கம் போங்க வெளியே.
மன்னிச்சிருமா.
இப்ப சொல்றேங்க, சின்னதுரை உங்க எதிரிதான். ஆனா அவர் உயிரோட இருந்தா தாங்க நான் சுமங்கலியா வாழ முடியும்.
என்ன உளர்ற?
அவரை கொலை பண்ணிட்டு நீங்க தூக்குக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஏதுங்க வாழ்க்கை? அதனாலதான் அந்த சின்னதுரை நீண்ட ஆயுசோட இருக்கணும், அவர் உயிருக்கு எந்த ஆபத்து ஏற்படக்கூடாதுன்னு அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணினேன்.
செண்பகம்,
ஆமாங்க, உங்க மனசை மாத்த நான் செய்யற எந்த முயற்சிக்கும் பலன் இருக்காதுன்னு நம்ம முதலிரவனுக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். கணவனை நம்ப முடியாத மனைவி கடவுளைத்தானே நம்பி ஆகணும்.
செண்பகம், விரோதிக்காக வேண்டிக்கிட்டேன் ஆத்திரப்பட்டேன்னு வழிய அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்காம போயிட்டமா, என்ன மன்னிச்சிடுமா.
காளி, உலகத்துல இப்படி ஒரு ஜோடி பொருத்தம் அமையாதுன்னு உன்னையும் உன் மனைவியும் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டது உண்டு. ஆனா உங்களுக்குள்ள இவ்வளவு குழப்பம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன முத்து, பதினாலு வருஷத்துக்கு முன்னால எங்க அப்பா ஒருத்தன் வெட்டி கொன்னான். அவனை பழி வாங்கணும்னு அலையறேன். எதிர்பாராம சண்பகம் என் வாழ்க்கையில குறுக்கிட்டான். என் மனசை மாத்த முயற்சி பண்றான். அதான் இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். இப்ப சொல்லு முத்து, நாங்க ரெண்டு பேரும் எப்படி நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியும்?
ஒரு மனைவி செய்ய வேண்டிய முயற்சிகளை தான் அவ செய்யறா. அதை தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
முத்து, நான் உன்னையே கேட்கிறேன். உங்க அப்பனை ஒருத்த கொலை பண்ணிட்டா நீ சும்மா இருப்பியா?
<laughs> என்னை பொறுத்த வரைக்கும் நான் பழிக்கு பழிதான் வாங்குவேன். ஆனா நீ செய்யக்கூடாது.
உன் உடம்புலதான் ரத்தம் ஓடுது, என் உடம்புல இல்லையா?
அப்படி சொல்லல காளி, நான் ஒண்டிக்கிட்டேன். நான் எத்தனை கொலை பண்ணாலும் அது என்னைய பாதிக்கும். ஆனா நீ குடும்பஸ்தன், உனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா உன்னை நம்பி வந்திருக்கிற ஒரு நல்ல பொண்ணையும் பாதிக்கும்னு சொன்னேன்.
அதுக்காக அவனை மன்னிச்சிட சொல்றியா?
நான் அப்படியே சொல்லல. உங்க அப்பா ஒருத்தன் கொலை செய்யவே துணிஞ்சிருக்கானா அதுக்கு ஏன் ஒரு நியாயமான காரணம் இருக்க முடியாது?
அப்படின்னா
உங்க அப்பா ஒரு குற்றவாளியா இருந்து அவன் அதுக்கு கொடுத்த ஒரு நியாயமான தண்டனை அது ஏன் இருக்க முடியாது?
எங்க அப்பாவை குற்றவாளின்னு உன்னை தவிர வேற எவனாவது சொல்லியிருந்தானா இங்க ஒரு கொலையே விழுந்திருக்கும். கொஞ்ச நாள் பழகினாலும் நெருங்கி பழகிட்டோமேங்கிற காரணத்துக்காக உன்னை விட்டுடுறேன்.
உன் நிலைமையும் எனக்கு புரியுது, உன் மனைவியோட தவிப்பும் எனக்கு தெரியுது. உன் மனசை சமாதானப்படுத்ததான் அப்படி சொன்னேன். தப்பா
வருஷத்தை விட இந்த வருஷம் நம்ம ஊரு திருவிழாவை சிறப்பா நடத்தணும்னு சொல்றீங்க. நடத்திடுவோம். அதுக்கு அவங்க அவங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
ஐயா உத்தரவு கொடுத்தீங்கன்னா வசதி பண்ண சொல்லலாம். திருவிழா களை கட்டிடும்.
எந்த வசந்த கோகிலம்?
அதான் நம்ம தாசி அபரஞ்சி படத்துல ஆக்ட் கொடுத்தவங்க. முந்தானாத்து தான் நம்ம ஊர் டூரிங் சினிமாவில பார்த்தேன். அவங்க ஆக்ட பார்த்து அப்படியே அசந்துட்டேன்.
ஹரே அல்லா, தாசி அபரஞ்சி படம் வெளிவந்து முப்பது வருஷம் ஆச்சு. அந்த அம்மா அதுல நடிக்கிறப்ப முப்பத்தி மூணு வயசு. ஆக இப்ப அறுபத்தி மூணு வயசு பல்லே இருக்காது. பொக்கவாய் கேள்வியை கொண்டு வந்து மேடையில வெத்தலை பாக்க உரல்ல போட்டு இடிக்க சொல்றீங்களா? உண்மை. பண்ணையார் உத்தரவு கொடுத்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஹரிச்சந்திரா நாடகத்துல சக்குபோய் சக்குபோயின்னு ஒருத்தி நடிச்சா. அவளை கொண்டு வந்து இந்த மேடையில நிறுத்தினா ரவா லட்டு மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி உருண்டி அவ இருப்பா.
இந்த நட்ட பல பேரு உதுக்கே தின்னுட்டு இருப்பாங்க.
யாருடா இந்த உருப்படி?
நம்ம வேட்டக்காரன் நாகசாமி இருக்கானே, அவன் மக தாய் செத்துட்டா, எல்லாம் வளர்க்கிறான். பெரிய மனுஷன் கூட நோட்டீஸ் வைக்கணும்.
நான் போகாதது எப்பேற்பட்ட தப்புன்னு இப்பத்தாண்டா புரியுது.
வருத்தமே படாதீங்க, அப்ப போயிருந்தா கூட இப்பதாங்க உபயோகமா இருக்கும்.
நாகசாமி சுட்டு தர்ற புறாவை சூப்பு வச்சு குடிச்சிட்டு அவன் பெத்த பொண்ணோட சந்தோஷமா இருந்தா ஜென்மமே சாபல்யமாயிடும்.
ஐயா அவசரமா பச்சைப்புறா வேணும்னு கேட்டீங்களா? மூணு தாங்க கிடைச்சது.
அதை விடு நாகசாமி, இப்ப எனக்கு திடீர்னு குட்டி மேல ஆசை வந்துருச்சு. அத உடனே கொண்டு வந்து என் மடியில வச்சு கொஞ்சணும்னு நினைக்கிறேன்.
நீங்க எந்த குட்டியை சொல்றீங்க?
<laughs> புலி குட்டியடா.
சொல்லுங்க நாகசாமி, காட்டுல ஒரு புலி குட்டி போட்டிருக்கு. தாய் புலி செத்து போச்சு, ஆண் புலி தான் பாதுகாப்பு, அதை வேட்டையாடணும். நாளைக்கு ஐயா புலிக்குட்டியோட விளையாடணும். ஆண் புலிய பாடம் பண்ணி செவத்துல மாட்டோம்.
நீங்க என்னங்க, ஐயாவே பெரிய வேட்டைக்காரராச்சே, நான் வெறும் புறா வேட்டைக்காரன் தானே.
உண்மைதான் நாகசாமி, ஆப்பிள் வெட்டுறப்போ காயம் பட்டுடுச்சு. இந்த விரலை மடக்கி சுட முடியல. கூட நான் வரேன், குறி பார்த்து நீ சுடு.
ஆகட்டும்.
நான் நினைச்சபடியெல்லாம் நடந்துட்டா உன் பொண்ணை நான் பாத்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
அவ கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொல்றேன்.
நல்லதுக்கும் கெட்டதுக்கும் எனக்கு நீங்க தானே.
அந்த நம்பிக்கை இருந்தா சரி. நீ போய் வேட்டைக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் செய்.
சரிங்க.
ம். டேய்,
அதுக்கு மேல நாங்க பாத்துக்கிறோம்.
நிறுத்துங்க. புலி இங்க எங்கேயோ தான் நடமாடிக்கிட்டு இருக்கு.
ம், அப்படியா? இந்த துப்பாக்கி இறங்கி போய் தேடிப்ப, கண்ணுல பட்டா சுட்டுரு.
ஆ
ம்.
அண்ணே புலி,
சுடு சுடு.
அண்ணே குண்டு வெடிக்கல.
இருந்தா தானடா வெடிக்கும். இனிமே ஓம் பொண்ண நான் பாத்துக்கிறேன், நீ நிம்மதியா சாவு. சுந்தரி. ம்.
களே, ஊரே திரண்டு திருவிழாக்கு போகுது, நீங்க மட்டும் இங்க இருந்தா என்ன அர்த்தம்?
பாப்பா, மனசுக்கு நிம்மதி இருக்கிறவங்களுக்கு தான் தேரும் திருவிழாவும். அதான் எனக்கு இல்லையே.
இல்ல வெளியே போனா தானே கிடைக்கும்.
சரி, உனக்காக வரேன்.
இப்படியேவா
திருவிழாவை நான் தான் பார்க்க போறேன். திருவிழாவை என்ன பார்க்க போகுது? அம்மா வாப்பா.
செண்பகம்?
தயாரா வந்துட்டேனே.
என்ன இப்படியா வரப்போற?
திருவிழாவை நான் தான் பார்க்க போறேன். திருவிழா என்ன பார்க்க போறது இல்ல. வாங்க போல.
இந்த கிண்டல் குசும்பெல்லாம் உங்க பொம்பளை ஜாதிக்கு மட்டும் கை வந்த கலையா இருக்கு, அது எப்படி?
புரிஞ்சு நடந்துக்கிற ஆம்பளையா இருந்தா நேரடியாவே புரிய வைக்கலாம். உங்க மாதிரி ஆம்பளைங்களுக்கு குத்தி காட்டி தானே புரிய வைக்கணும்.
இப்ப நான் என்னத்தை புரிஞ்சுக்கல?
புருஷன்காரன் நீங்க இந்த மாதிரி வந்தா பொண்டாட்டி புது துணி கட்டிக்குவாளா?
ஓ, அப்படி வேற இருக்கா?
ஊரு நடைமுறையே அதாங்க. நாலு சுவத்துக்குள்ள கந்தல கட்டிக்கிட்டாலும் நாலு பேருக்கு முன்னாடி பட்டும் பகட்டுமா தான் போகணும். இது பொண்டாட்டி பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இல்ல, புருஷனை பெருமைப்படுத்துறதுக்காக.
புரியுதுமா. இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
பெட்டியில புது துணி இருக்கு, போய் போட்டு வாங்க.
அம்மா, நீ எப்படி வரப்போற?
பொண்டாட்டி எப்படி வச்சிருக்காரு பாத்தியான்னு ஊர்ல உள்ள பொம்பளைங்க மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி வரப்போறேன்.
வெற்றி எனக்கு தான் வெற்றி.
உனக்கு வெற்றினா எனக்கும் வெற்றி தான். போலாமா?
உண்மையிலே எனக்கு தான் வெற்றி.
எப்படி
உங்க ரெண்டு பேரையும் மணமக்கள் குளத்துல வர வச்சிருக்கனே, அது எனக்கு வெற்றி இல்லையா? நிஜமா சொல்றேன், உங்க ரெண்டு பேரையும் இந்த குளத்துல பாக்குறப்போ
பாக்குறப்போ
செண்பக மாதிரி தங்கச்சியும் உன்ன மாதிரி மச்சானும் இல்லைன்னு ஏக்கம் தட்டுது காளி.
நீ ஏங்குற அளவுக்கா நாங்க இருக்கோம்?
கொஞ்சம் முன்னால சொன்னீங்களே, திருவிழாவை நாங்க பார்க்க போறோம், திருவிழாவா எங்களை பார்க்க போகுதுன்னு. இப்படியே போனீங்கன்னா திருவிழாவே உங்களை தான் பார்க்கும். அப்படி ஒரு ஜோடி பொருத்தம்.
பொருத்த உருவத்திற்கு சந்தோஷம்.
சரி சரி வாங்க போலாம்.
ஏதாவது தனியா பேச போறோமா?
அதுக்கு தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் கேட்க போறத மறுக்காம செய்ய
வாக்கு கொடுக்குறேன், கேளு.
செண்பகத்துக்கு கடைசனா இருந்து அவளை காப்பாத்தணும். முடியுமா?
காளி,
ஆமா முத்து, நான் நாளைக்கே அந்த சின்னதுரையை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா செண்பகம் அனாதை ஆயிடுவான். அந்த சின்னதுரையோட விடுதலை நான் நெருங்க நெருங்க வேதனை என்னை வாட்டிக்கிட்டே இருக்கு. நீ சம்மதம்னு சொன்னா நான் நிம்மதியா இருப்பேன்.
எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம்.
என்ன சொல்ற நீ?
கட்டின மனைவி அனாதையா விட்டுட்டு ஜெயிலுக்கு போக போறமேனு நெஞ்சு உறுத்தி இருக்கோம். அதை நிறுத்துறதுக்காக உங்க நண்பர் அண்ணன் ஆக்கிட்டீங்க. இப்ப சொல்றேங்க, அவர் என்ன தங்கச்சின்னு கூப்பிடலே தவிர என்னைக்குமே நான் அவர் அண்ணனா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா
ஆனா என்ன ஆனா?
ஒரு பொண்ணுக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு ஆயிரம் சொந்தங்களை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவ பெத்த குழந்தைக்கு ஈடாகாதுங்க. கேள்விப்பட்டதுல கழுத்து புருஷன் சோறு போடாட்டாலும் வயிற்று புருஷன் கஞ்சி ஊத்துவான்னு. அப்படி ஒண்ணு என் வயிற்றுல உண்டாயிருந்தா கூட அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டிருப்பேங்க.
என் புள்ள கொலகார மகன் ஒரு பட்டத்தை சுமந்துக்க நான் விரும்பல.
அவரை தடுத்து நிறுத்த என்னால முடிஞ்ச கடைசி முயற்சியும் பண்ணி பார்த்துட்டேன். பலந்தா இல்ல.
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி இருக்குமா?
என்ன?
நான் யாருங்கிறத காளிகிட்ட சொல்லி அவன் கையால நான் செத்துட்டா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும். நானே செய்துகிட்ட தற்கொலைன்னு என் கையாலே லெட்டர் எழுதி வச்சிடுறேன். தண்டனையிலிருந்து அதை அவனை காப்பாத்தும்.
எனக்காக யாரும் சாக வேண்டாம். நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த நிமிஷமே நான் சாகிறதுன்னு தீர்மானிச்சுட்டேன்.